ஹலோ, நான் பேங்க் மேனேஜர் பல்ராம் நாயக் பேசுறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார். நீங்க என்ன பண்றீங்க?
ஆ விவசாயம் பண்றேன் சார்.
நீங்க பேங்க்ல வரவு செலவு வைக்கிறது உண்டா?
ஓ உண்டே.
ஓகே. உங்ககிட்ட கிரெடிட் கார்டு இருக்கா?
என்ன மேனேஜ் வாங்க நீங்க? அது இல்லாம வரவு செலவு இந்த காலத்துல பிச்சைக்காரன் கூட செய்ய முடியறது இல்ல.
அதை கையில் எடுத்து வச்சீங்க. அதுல மே
சரி எடுத்துட்டேன்.
அதுல மேல பதினாறு இலக்க நம்பர் இருக்கும், பெரிய எழுத்துல இருக்குமே, அதை அப்படியே சொல்லுங்க பாப்போம்.
பதினாறு நம்பரை காணுங்களே.
பதினாறு நம்பர் இல்லைங்க, பதினாறு இலக்க நம்பர்.
நம்பர்ல என்ன இலக்கணம் வருது சாமி? நானே ஆளாப்பு படிச்சுக்கோம்ல.
ஆ சரி, கார்டு கையில இருக்கா?
இதுல உள்ள பஸ் டிக்கெட் தான்ல இருக்கு.
கார்டுக்குள்ள எப்படி சார் பஸ் டிக்கெட் வரும்?
இது ஏடிஎம் கார்டு கவருங்க.
ஏன் சார் என் வேலையெல்லாம் விட்டுட்டு உங்க அக்கௌண்ட் பக்கத்தை கம்ப்யூட்டர்ல ஓபன் பண்ணி உட்காந்துருக்கேன், நம்பர் சொல்றேன்னா கவர் தான் இருக்குங்கிறீங்க.
அது வந்துங்க பெருமாள் தான் இந்த ஏடிஎம் எல்லாம் பார்ப்பான். ஆமா, ஆ அவன் டவுனுக்கு எடுத்துட்டு போயிட்டானே.
சரிங்க, பெருமாள் எங்கங்க?
அவரு பெரிய படி படி படிக்கிறாருங்க. என் மகன் தான் பிளஸ் டூல டவுன்ல படிக்கிறான்.
நீங்க எங்க இருக்கீங்க?
நான் தோட்டத்துல தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேங்க.
சரி, பக்கத்துல யாரும் இல்லையா?
எங்க வீட்டு எருவு மாடு மேய்ச்சிட்டு இருக்குதுங்க. ஆமா, அது பால் சரியா கறக்க மாட்டேங்குங்க. இந்த மாட்டாஸ்பத்திரி போகணுங்க, அதுக்குள்ள உங்க போன் வந்துருச்சுங்க.
ஏங்க நான் என்ன கேட்கறேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க?
சாமியா நீங்க தானே கேட்டீங்க பக்கத்துல யாரும் இல்லையான்னு சொல்லி.
ஐயோ, படிக்க சொல்ல யாரும் இல்லையா அப்படின்னு கேட்டேங்க.
நான் இங்க எவ்வளவு விவரமா பதிவு சொல்லிட்டு இருக்கிறேன். அது மாதிரி நீங்க கேட்க வேணாமா? அடுத்து எருவு மாடு எத்தனை கிளாஸ் வரை படிச்சுக்கின்னு வேற கட்டமா எதுவும் கேள்வி கட்டாதீங்க. ஏன்னா
டீ கடை எவ்வளவு தூரத்துல இருக்கு?
அது ரோட்டடியில இருக்குதுங்க. நான் தோட்டத்திலே டீ போட்டு குடிச்சிட்டு வரேங்க. பெருமாள் தான் டவுன்ல இருந்து வரும்போது அங்க டீ கடையில டீ குடிச்சு வருவாருங்க.
வர செலவு எவ்வளவு செய்வீங்க?
எவ்வளவு வருதோ அவ்வளவு செலவு செய்வாங்க. இப்ப லோன் போட்டிருக்கேன், உங்க பேங்க்ல இருக்காங்களா அந்த சுதா அம்மா தான் எழுதி கொடுத்துச்சு. அவளே கேளுங்க, எல்லாம் தெரியும்.
சுதா இன்னைக்கு லீவு போல, கவுண்டர்ல இல்ல, அதனால நீங்க சொல்லுங்க.
ஆ நாங்க கவுண்டர் தான் சாமி.
ஏங்க நான் அதையா கேட்டேன்?
நான் எவ்வளவு செலவு பண்றேன்னு கே கேட்டீங்களா? அதுக்குதான்.
அதை சொல்லாம வேற என்னமா சொல்றீங்க?
என் நம்பர் இல்லாம கம்ப்யூட்டர்ல என் பக்கத்தை ஓபன் பண்ணிருக்கீங்க, அது எவ்வளவு வரவு செலவு தெரியாதுங்களா?
இவ்வளவு விவரமா பேசுறீங்க, பதினாறு நம்பரை படிக்க சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க.
என்ன சொல்லி கொடுத்தோம்?
அதாவது இந்த களவாணி போயில போன் போட்டு உன் பேங்க் நம்பரை சொல்லு, உன் பேங்க் ஏடிஎம் நம்பர் பதினாறு இலக்க நம்பரை சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க சொல்லிடாயின்னு கார்டு கொடுன்னு சொன்னீங்களே.
என்னடா இப்பெல்லாம் இவ்வளவு உஷாராயிட்டீங்க?
ஆமா. ம்.